ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் இருபது ஏழு. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சாம், சந்தோஷ் இரண்டு பேரும் நல்ல ஒரு தோழர்கள். ஆனாலும் சாமுக்கு பணம் தான் முக்கியம், பணம் இல்லாட்டினா வாழ்றதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவன். ஆனால் சந்தோஷ் என்ன யோசிப்பான் அப்படின்னா, கர்த்தர் தான் முக்கியம், அவர் இல்லைன்னா இந்த பணத்தையே நம்மளால் உருவாக்க முடியாது, நம்ம கைகளில் அப்படியே பறந்து போயிடும் அப்படின்னு யோசிப்பான். ஆனாலும் இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு தோழர்களாக தான் இருந்தாங்க. சாம் கிட்ட சந்தோஷ் நிறைய காரியங்களை சொல்லி கொடுப்பான். ஆனாலும் சாமுடைய இருதயம் பணத்தையே தேடும். இப்படி இருக்கும்போது இரண்டு பேருக்கும் நல்ல ஒரு திருமண வாய்ப்புகள் வந்தது. ரெண்டு பேருக்கும் நல்ல விதமாக திருமணம் முடிந்து குழந்தைகளும் பிறந்தாங்க. ஆனால் சாம்க்கு எப்போதுமே பணத்தின் பொருளே அதையே பிரதானம்னு நினச்சிட்டு இருந்த. ஆனால் சந்தோஷுக்கு கர்த்தர் கர்த்தருடைய கிருபை தான் முக்கியம்னு பிள்ளைங்களுக்காண்டி சொத்தை சேர்த்து வைக்கிறோமோ என்னமோ, அதிகபட்சமான கிருபைகளை கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான். இப்படி இருக்கும்போது சாமுடைய பையனுக்கு கால் நரம்பு அப்படியே நின்றுடுச்சு. இது என்ன, இவ்வளவு நாளா நல்லா ஏங்கிட்டு இருந்தவன் தானே, எதுக்காக இப்போ இப்படி இருக்குதுன்னு தெரியலையேன்னு சொல்லி நிறையா ரூபாய்களெல்லாம் அங்கே இங்கேன்னு செலவழிக்க ஆரம்பித்தான். யார் என்ன சொன்னாலும் மந்திரம் ஓதுறதுக்கு கூட தயங்காம போனா சாம். இதை பார்த்த சந்தோஷ் ரொம்பவே கண் கலங்கினான். என் நண்பன் வேற விதமான ஒரு வழியில தேர்ந்தெடுத்துட்டானே, இது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியமேன்னு சொல்லி சந்தோஷுக்கு அங்கலாய்ப்பா இருந்தது. சந்தோஷ் சாம கூப்பிட்டான். டேய், நீ கிறிஸ்தவனா, கர்த்தருக்குள்ள இருக்கியா, இல்லைன்னா பிசாசோட இருக்கியா? உன் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா இயேசுடைய சமூகத்துலலாடா நீ வரணும். நீ என்னன்னா குறி சொல்லுகிறவன் ஜோசியரையும் நம்பிக்கிட்டு அங்க போய் நான் இந்த மந்திரத்தை எடுக்க போறேன், இதை செய்ய போறேன்னு பணத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. உன் பணம் உன்னை விட்டு தூரமா போக போகுது. ஆனா இயேசு உன்கிட்டயே நிக்கிறாங்க, ஏன் அதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்கன்னு ரொம்பவே கத்தனான். சாம் அழுதான். என் பிள்ளைக்காண்டி நான் நிறையா பணம் பதவியை சேர்த்து வச்சேன், ஆனா இப்ப பாரு என் பிள்ளை கால் நடக்க முடியல, நரம்பு இழுத்துட்டு நிக்குது, என்ன பண்றது, யார் என்ன சொன்னாலும் கேட்டுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டான். சந்தோஷ் சொன்னா, இங்க பாருடா, நீதிமொழிகளை மட்டும் டெய்லி வாசிச்சு பாரு, இயேசு உன் பிள்ளைக்கு சுகம் கொடுப்பாரு.
நீதிமானா நாம இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கக்கூடாதுப்பா. பணமோ பதவியோ நம்மளுடைய சந்ததியை வாழ வைக்காது. உண்மை, உத்தமம் இந்த ரெண்டும் தான் நம்மளுடைய சந்ததியை வாழ வைக்க முடியும். உண்மையும் உத்தமமான ஒரு நல்ல ஒரு மனுஷனை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுவார், என்னுடைய ராஜ்யத்திற்குள்ள பிரவேசின்னு சொல்லுவார். உண்மையும் உத்தமா இருந்த யோபுவை தான் அவர் நல்ல விதமா பரிபூரண ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. இப்போ உன்கிட்ட அதை எதிர்பார்க்கிறாரு. உன்கிட்ட உண்மை உத்தமத்தையும் அவர் ரொம்ப வாஞ்சிக்கிறாருடா. உன் பிள்ளைக்காக இந்த ஒரே ஒரு செய்டா, எல்லாரும் சொன்னாங்க செஞ்ச. உன் நண்பன் நான் சொல்றேன் நீ இதை மட்டும் செய்யின்னு சொன்னதும் சரிடான்னு சொல்லி டெய்லி அதிகாலையில் எழும்புனான். நீதிமொழிகளை ஃபுல்லாக முப்பத்தி ஒரு அதிகாரத்தையும் அப்படியே வாசிச்சான். தினமும் இது அவனுடைய ஜெபமா மாறிச்சு. அந்த வேத வசனம் அவனோட இடைப்பட ஆரம்பிச்சிச்சு கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக. அப்போதான் யோசிச்சான், மருத்துவம், பணம், பதவி எல்லாமே குப்பை. ஏசப்பாவோட இந்த வசனம் தான் நிலைச்சு நிற்கும்னு சொல்லி அந்த முத்துக்களை எடுத்து தன்னுடைய குழந்தைங்களுக்கு ஆசீர்வாதத்தின் கிருபைகளை கொடுக்க ஆரம்பிச்சான் சாம். அவனுடைய குடும்பம் மொத்தமும் அழகா மாறிடுச்சு. பிள்ளையோட நரம்பு எப்படி இருந்ததோ அதே மாதிரி அழகா நார்மல் ஆயிடுச்சு. அழகா நடந்ததை பார்த்ததும் சாம்க்கு ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் மற்ற ஜனங்களோ மற்ற விதமான பணமோ வேற எந்த விதமான சாமியோ இல்லைன்னா ஜோசியமோ என் பிள்ளைய குணமாக்கலை. இயேசுடைய அந்த அழகான வசனத்தின் மூலமா என் பிள்ளை அழகா எழும்பி நடந்துட்டானேன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொன்னான். நான் தனக்கு நல்ல ஒரு நண்பனை கொடுத்தாரேன்னு சொல்லி சந்தோஷக்கிட்டையும் நன்றி சொன்னான். இப்படி அவனுடைய வாழ்க்கை ரொம்பவே நல்ல விதமா மாறிச்சு. அவனும் நீதிமானாக்கப்பட்டான். அவனுடைய உத்தமத்துல நடக்க ஆரம்பிச்சான். இதனால அவன் பிள்ளைங்களுக்கு சொத்து பணம் சேர்த்து வைக்கல, ஆனா நிறைய கிருபைகளையும் அவங்களுக்கு பாக்கியத்தையும் சேர்த்து கொடுத்தான் சாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நாம் பணம், பதவி, சொத்து பத்துன்னு சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறோமா? அதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் அழிஞ்சு போகிற ஒரு காரியம். இயேசு கிறிஸ்துவோடைய வசனம் மட்டும்தான் பூமியில எப்போதுமே நிலைச்சு நிற்கும்னு நம்ம வேதாகமத்தில் படிக்கிறோம். புல் உலர்ந்து பூ உதிரும், ஆனால் கர்த்தருடைய வசனம் நிலைத்து நிற்கும். அதனால நம்மளுடைய இருதயம் கர்த்தருக்குள்ள திடப்படணும் அப்படின்னா நாம உத்தமும் உண்மையுமா இருக்கணும். அப்படி நாம நீதிமானா மாறும்போது நம்முடைய பிள்ளைகளுக்கு சொத்து பத்தை விட கிருபை, பாக்கியம் இது கிடைச்சிச்சுன்னா நம்மளுக்கு பேர் ஆசீர்வாதமா இருக்கும். இப்படிப்பட்டதான நம்பிக்கையோட இந்த சிந்தனையோட இன்றைய நாளை நம்ம தியானிப்போம். சந்தோஷமா கர்த்தருக்குள்ள வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.